Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நடிகர் விஜய் வந்து தமிழக வெற்றி கழகம்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறார், தெரியும். ஒரு வருஷம் மேலே ஆயிடுச்சு. அதில் வந்து நிறைய அணிகள், மகளிர் அணி, இளைஞர் அணி, அந்த மாதிரி இருக்குது. அதில் இப்போ வந்து சிறார்கள் அணின்னு சொல்லிட்டு ஒரு அணியை ஏற்படுத்தியிருக்கிறார். அதாவது அவருக்கு வந்து சிறார்களை அரசியலில் கொண்டு வந்து கொண்டு வரலாமாங்கிறத அவர் கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா இப்போ ஏற்கனவே ஸ்கூலில் படிக்கிற பசங்க வந்து ஜாதி வெறியில் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க. அதே சமயத்தில் கல்லூரிகளில் மாணவர்கள் குழுக்கள்களாக குழுவாக மாறி ஒரு குழு அது அந்த அங்கே ஒரு குழு இங்கே ஒரு குழுன்னு சொல்லிட்டு ரயில்லையும் பஸ்ஸுலேயும் அவங்க அடிச்சுக்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். அதனால் என்ன செய்யணும்னு சொன்னால், அந்த சிறார்கள் அணின்னு ஒன்று அவர் ஏற்படுத்துகிறத நிச்சயமாக கைவிடணும். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம், இந்த இவங்க வந்து பஸ்ஸில் கலாட்டா பண்ணுறது மட்டும் இல்லை, போதைப் பொருள்களுக்கு அடிமையாயிட்டாங்க, பின்ன மது அதில் அருந்துறாங்க. ஊடகங்களில் பார்க்குறோம், மாணவிகளை பள்ளி சீருடையில் உட்காந்து தண்ணி அடிக்கிறத பார்க்குறோம். அப்படிலாம் இருக்கும்போது இவங்களை அரசியல் அப்படிங்கிற ஒரு குட்டைக்குள்ளே ஊற விட்டு அவங்கள இன்னும் சீரழிக்கிறதுங்கிறது கண்டிப்பாக ஏற்புடையது அல்ல. அதனால் விஜய் வந்து எத்தனையோ படங்களில் நல்ல கருத்துக்கள் சொல்லியிருக்கிறாரு, மோசமான கருத்துக்களும் அவர் படங்களில் வந்திருக்குது. அது காரணம் அவராக இல்லாமல் கூட இருக்கலாம், டைரக்டரு அதுபோல் செய்ய சொன்னதுனால சொல்லியிருக்கலாம். ஆனால் இப்போ ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்ததுக்கப்புறமா அவர் பல விஷயத்தையும் சிந்திக்கணும். அப்படி இருக்கும்போது சிறார்கள் அணின்னு சொல்லி ஒரு அணியை ஏற்படுத்துறதுங்கிறது அவ்வளோ ஏற்புடையது அல்ல அப்படிங்கிறது மக்களுடைய கருத்தாக இருக்குது. அதனால் அவர் ஏற்கனவே பிரசாந்த் கிஷோரோட பேசியிருக்கிறாரு. அப்போ இதை பற்றி விசாரிச்சிருக்கலாம். விசாரிச்சிருந்தால் அவர் அநேகமாக வேண்டாம், இந்த மாதிரி ஒரு அணி தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆனால் அவர் சிறார்கள் அணின்னு சொல்லி ஒரு அணியை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு. அதை கைவிடணுங்கிறது நமக்கு வந்து ஒரு விஷயமா இருக்குது. அதனால் தயவுசெய்து இந்த சிறார்கள் அணியை கைவிட்டுட்டு மற்ற அணிகளை அவர் பண்ணிக்கிட்டு இருந்தால் நல்லா இருக்குங்கிறது நம்மளுடைய கருத்து. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.